என்னுடைய ஃபோனை வந்து என்னை பெரிய பழி வாங்கிட்டதா நினைக்கிறாங்க. இப்போ Annamalai க்கு நாலு நம்பர் இருக்குது. ஒரு நிமிஷம் ஆகுமா நான் கொடுக்குறதுக்கு? ஆனால் எத்தனை நம்பர் Annamalai க்கு இருந்தாலும் ஒரு நம்பர் கூட அவர் எடுக்க மாட்டார். அவருக்கு அஞ்சு அசிஸ்டண்ட்டு, அண்ணன் குளிக்கிறாரு, தூங்குறாரு, இது மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர நான் தைரியமாக எந்த ஃபோன் வந்தாலும் எடுப்பேன். ஏன்னா நான் கரப்டட் பர்சன் கிடையாது. Annamalai எடுக்க சொல்லுங்கள், ஃபோன் அடித்தா டைரெக்டாக எடுத்து பேச சொல்லுங்கள், பேச மாட்டார். நேற்றுக்கு கூட பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் தலைவர் சொல்கிறாரு, நான் வந்து ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கேன் வாங்க அப்படின்ட்டு லேண்ட்லைன் நம்பர் கொடுக்குறாரு. ஏன் செல்ஃபோனுக்கு எதுக்கு இருக்குது? நம்மளை தொடர்பு கொள்ள தானே. அப்படி என்ன அடையாளத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நான் ஒளிஞ்சு இருப்பேன், எனக்கு நீங்கள் வேணும் உங்களுக்கு நான் வேண்டாமா அப்படின்னா என்ன? எனக்கு அது புரியலை. நடிகர்களாக இருக்கட்டும், ரசிகர்கள் வேணும், அது வேணும், ஆனால் நம்பர் கொடுக்க மாட்டேன். பிஏ அவன் பிஏ அவனுடைய பிஏ அவனை பாரு அப்படின்னா எப்படி சரியாக வரும்? ஏன்னா